அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல், அந்தம்மா எவ்வளோ பெரிய டான்சர், அவங்க கூட என்னால் டான்ஸ்லாம் ஆட முடியாது அப்படின்னு M.G.R அவர்கள் மறுத்த ஒரு பாடலை பற்றியும் அந்த பாடலுடைய சிறப்புகளை பற்றியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த பாடல் எது, அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் எது, M.G.R யார் கூட டான்ஸ் ஆட முடியாது அப்படின்னு மறுத்தாரு, அதுக்கப்புறம் அவர் எப்படி அந்த டான்ஸ் ஆடினாரு, இதை பத்தியெல்லாம் நம்ம இந்த வீடியோல விலாவரியா பார்க்க போறோம். மேலும் அந்த பாடலுடைய சிறப்புகளையும் கொஞ்சம் சேர்த்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா M.G.Rக்கு டான்ஸை ஆட வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஆடுறது தான் ஆட்டம், அவர் வைக்கிறது தான் ஸ்டெப்பு. ஒரு பாட்டுக்கு நிலையா ஒரு இடத்துல இருந்து அவர் டான்ஸ் ஆடுறதுலாம் ரொம்ப அபூர்வமா ஏதாவது ஒரு சில படங்கள்ல தான் நடக்கிறது உண்டு. அவரு அங்க இங்க ஓடி ஓடி அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடும் பொழுது அவருடைய ஓட்டத்துக்கு ஏற்ப அந்த ட்ராலியை அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி கேமரா அங்கே வச்சு தான் படம் எடுப்பாங்க. ஆனாலும் தனக்கென ஒரு ஸ்டைலையே உருவாக்கி அந்த ஸ்டைலை ஒரு ட்ரேட் மார்க்கா மாத்தி தன்னுடைய இமேஜை உயர்த்திக்கிட்டவர் புரட்சி தலைவர் M.G.R அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜி என் வேலுமணியின் சரவணா ஸ்கிரீன்ஸ் தயாரிப்பில் கே சங்கரின் இயக்கத்தில் வெளியான படம் குடியிருந்த கோயில். படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது இயக்குனர் சங்கர் M.G.R கிட்ட வந்து பேசுறாரு. இந்த படத்துல ஒரு முக்கியமான இடத்துல ஒரு பாடல் காட்சி இருக்குங்க, அந்த பாடல் காட்சிக்கு நீங்க வந்து பஞ்சாபோட பங்காரா டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்றாரு. M.G.R அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுங்களே அப்படின்னு சொல்றாரு. சரி, என் கூட ஆடுறவங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. இயக்குனர் சங்கர் சொல்றாரு எல் விஜயலட்சுமி அப்படின்னு சொல்றாரு. உடனே அதிர்ச்சி ஆடுறாரு M.G.R. என்னது, அந்த அம்மா கூட என்ன டான்ஸ் ஆட சொல்றீங்களா? அவங்க வந்து முறைப்படி டான்ஸ் கத்துக்கிட்டவங்க, அவங்க பிறக்கும் போதே காலைல சலங்கையை கட்டிக்கிட்டு பிறந்தவங்க, அந்த அளவுக்கு அவங்க டான்ஸ் ஆடுறவங்க, அவங்க கூட போயிட்டு என்ன டான்ஸ் ஆட சொல்றீங்களே, என்னால அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி M.G.R மறுக்கிறார். உடனே இயக்குனர் சங்கர் என்ன சொல்றாரு, அதை பத்திலாம் நீங்க கவலைப்பட்டுக்காதீங்க, நீங்க உங்களுக்கு என்ன தெரியுமோ ஆடுங்க, அதை நாங்க வந்து அந்த அம்மாவுடைய ஆட்டத்தை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி அவர் தொடர்ச்சியா M.G.R வற்புறுத்தி சம்மதிக்க வைக்கிறாரு. கடைசியில M.G.Rும் ஒத்துக்கிறாரு. ஆனா ரெண்டு கண்டிஷன் போடுறாரு. என்ன ரெண்டு கண்டிஷன் அப்படின்னு சொன்னா, முதல் கண்டிஷனு, நான் இந்த பாடல் காட்சிக்கு ஆடுறதுக்கு முன்னாலே எனக்கு ஒரு ஆறு நாள் அவகாசம் வேணும். அந்த ஆறு நாள் அவகாசத்துல வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து பயிற்சியை எடுத்துக்கிறேன், அந்த எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது தான் ரொம்ப முக்கியமான கண்டிஷன், இந்த பாடலுடைய படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அது முதல்ல வந்து யாரும் பார்க்காம எனக்கு முதல்ல போட்டு காட்டிட்டு எனக்கு ஓகே அப்படின்னு சொன்னாதான் இந்த பாட்டை வந்து நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு கண்டிஷனுக்கும் இயக்குனர் சங்கர் ஒத்துக்கிறாரு. அதன்படி நடன இயக்குனர் பி எஸ் கோபாலகிருஷ்ணன் அவரிடம் M.G.R வந்து ஒரு வாரம் கடுமையான பயிற்சி எடுத்துக்கிறாரு, அந்த நடன பயிற்சி எடுத்துக்கிறாரு. அதன் பிறகு அந்த பாடல் காட்சி ஆடலுடன் படமாக்கப்படுகிறது. ஆலங்குடி சோமு எழுதிய துள்ளல் வரிகளுக்கு ஏற்ப இசைக்கருவிகளையும் ஆட விட்டிருப்பார் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். படப்பிடிப்பு முடிந்து அந்த பாடல் காட்சி முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து M.G.R கேட்ட ரெண்டாவது கண்டிஷன் படி அவர்கிட்ட எடுத்து வந்து காட்டுறாங்க. ரஷ் போட்டு காட்டுறாங்க. ரஷ் காட்டும் போது M.G.R அதை பாக்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு திருப்தி ஆயிடுது. சரி ஓகே, பாட்டை நீங்க ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சம்மதிக்கிறாரு. இந்த படம் வெளியாகி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் கூட இன்றைக்கு இந்த பாடலை கேட்டாலும் கூட கொஞ்சமும் சலிப்பே தட்டாத அளவிற்கு எவர்கின் சூப்பர் ஹிட் சாங்காக இந்த பாடல் அமைந்தது. அந்த பாடல் இதுதான்.
Aadaludan paadalai keattu ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் ஆலங்குடி சோமு இந்த பாடலை எழுதியிருந்தார். இந்த பாடலை கவிஞர் Vaali எழுதியதாக சிலர் சொல்கிறார்கள். Vaali இந்த பாடலை எழுதவில்லை. அவர் எழுதியது துள்ளுவதோ இளமை என்ற பாடலைத்தான். இன்னும் மூன்று பாடல்களையும் அவர் எழுதியிருந்தார். மீதி இருக்கின்ற மூன்று பாடல்களை ஆலங்குடி சோமு, ரோஷ்னரா பேகம், கவிஞர் புலமை பித்தன் என்று மூன்று பேர் ஆளுக்கு ஒரு பாடலாக எழுதியிருந்தார்கள். ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதியதுதான் ஆடலுடன் பாடலை கேட்டு என்ற இந்த பாடல். குங்கும பொட்டின் மங்களம் என்ற பாடல் ரோஷ்னரா பேகம் எழுதியது. நான் யார் நான் யார் என்ற பாடலை கவிஞர் புலமைப்பித்தன் எழுதியது. எனவே இந்த பாடல் ஆடலுடன் பாடலை கேட்டு என்கின்ற இந்த பாடல் ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதியதுதான்.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
பாடலின் தொடக்க இசையை நம்மை நிமிர்ந்து உட்கார வைக்கும். பாடல் வரிகளுக்கு ஏற்ப இசையும் இசையின் ஓட்டத்துக்கு ஏற்ப நடனமும் பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நம்மை அங்கும் இங்கும் அலைய விட்டாமல் அந்த பாடலை முழுமையாக கேட்கின்ற அளவிற்கு அமைந்த அந்த பாடல் இந்த படத்திற்கு உயிர் நாடி என்றே சொல்லலாம்.
Aadaludan paadalai keattu ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
T M Soundararajan, P Susheela இருவரும் ஹை பீட்டில், ஆனால் நம்முடைய நெஞ்சத்திற்கு கொஞ்சம் கூட அதிராத வகையில் மிகவும் இனிமையான குரலில் இந்த பாடலை மிக அழகாக பாடியிருப்பார்கள்.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
இந்த பாட்டுக்கு நடுவு நடுவில் அந்த ஹம்மிங் கொடுப்பாங்க பாருங்க. அந்த ஹம்மிங் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க.
ஹா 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 ஹா.
இருபத்தைந்து வயது விஜயலட்சுமியின் ஆட்டத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் ஐம்பத்தைந்து வயதுடைய M.G.ஆரினுடைய ஆட்டம் நம்முடைய மனதை கட்டி போடுகின்ற அளவுக்கு இன்னும் துள்ளலாக இருக்கும். என்ன துள்ளல், என்ன ஸ்டெப்! ஒரு வார பயிற்சியே என்று நம்ப முடியாத வகையில் M.G.R அவர்களின் ஆட்டத்தை பார்த்து விஜயலட்சுமியே M.G.ஆரிடம் உங்களுடைய ஆட்டத்துக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியல, ரொம்ப நல்லா ஆடினீங்க அப்படின்னு பாராட்டினாராம்.
கண்ணருகில் பெண்மை குடியேற, கையருகில் இளமை தடுமாற, தென்னை இளநீர்.
M.G.ஆருடைய ஆட்டமும் விஜயலட்சுமி ஆட்டம் மட்டுமல்ல, M.G.R போட்டுருக்கிற தொப்பி கூட டான்ஸ் ஆடும். காஸ்டியூம் வந்து வேற லெவல்ல இருக்கும். இதுல என்ன ஒரு பியூட்டின்னு பாத்தீங்கன்னா, M.G.ஆருடைய சுறுசுறுப்பான ஆட்டத்தை பார்த்து சொக்கி போகின்ற நம்ம மனம் அவர் அந்த பாட்டு தொடங்குறதுல இருந்து கடைசி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே பாடும்போது அதுல நான் அப்படியே லயிச்சு போயிருங்க.
ஒன்று நான் தரவா இதமாக என்று M G R பாடுகின்ற அந்த வரிகளில் அவருடைய பிரத்யேக செயலான அந்த கையை சுழற்றி மேலே நீட்டுவாரே, அதை வந்து இந்த பஞ்சாபி டான்ஸ்லயே வந்து அதை வந்து இணைச்சி செஞ்சிருப்பார். அது பார்க்கறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கும்.
ஒன்று நான் தரவாகிதமாக.
இந்த காட்சியை நம்ம பார்க்கும்போது இந்த டான்ஸுக்காக இவர் எந்த அளவுக்கு மெனக்கெட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவருடைய ஆர்வத்தையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். கல்லிருக்கும் மலரே வளைந்தாடு என்ற அடிகளை பாடும் பொழுது கை மட்டும் வளைந்து ஆடாமல் அவருடைய உடலே வளைந்து ஆடுவது பப்பா வேற லெவல்ல இருக்கும்.
கள்ளிருக்கும் மலரே வளைந்தாடு, களைப்பார மடியில் இடம் போடு,
உலகையே மறந்து விளையாடு என்று சொல்லும் பொழுது அவர் துள்ளி குதிக்கின்ற அந்த ஆட்டம் பப்பா, அந்த எனர்ஜி அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் இருக்கும். எவ்வளவு எனர்ஜி ஆடி இருப்பாரு.
விளையாடு.
பாடல் முடியும் போது கடைசியாக ஒரு டச்சு கொண்டு கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சுத்தி சுத்தி ஆடுவாங்க பாருங்க.
Aadaludan paadalai keattu ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
அந்த டான்ஸ் ஆடும்பொழுது அவங்க எப்படி ஆடுறாங்களோ அதே மாதிரி நம்ம மனமும் அவங்க கூடவே சேர்ந்து ஆடுறத நம்மளால தவிர்க்க முடியாது. கடைசியா விஜயலட்சுமி அம்மா கொடுக்குற தனி டச்சு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். வெறுமனே நடிப்போடு நிறுத்தி விடாமல் வாள் சண்டை, சிலம்ப சண்டை, மான்கொம்பு சண்டை, சுருள் சண்டை, இப்படி தற்காப்பு கலைகளையும் பலவிதமான இசைக்கருவிகளையும் இசைக்க தெரிந்த கலைஞனாகவும் தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு தமிழ் திரையுலகில் தனக்கென தனி முத்திரையை படைத்த M G R அவர்களுக்கு தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருது இந்த படத்திற்கு முதன் முதலாக கிடைத்தது என்பது சிறப்புக்குரிய செய்தி. அந்த சிறப்பில் இந்த பாடலுக்கும் முக்கிய பங்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை. தனக்கு டான்ஸே வராது என்று சொன்னவர்களின் வாயை அடைக்கும் விதமாக ஆடலும் பாடலுமாக அசத்தி இருக்கின்ற புரட்சித் தலைவர் M G R அவருடைய இந்த பாடலை ஒருமுறை கேட்டு பாருங்கள். உங்கள் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை இந்த வீடியோவோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேற ஒரு பாடலோட சந்திக்கலாம். வணக்கம்.